பீஃபோட வரலாறுல முதல் பார்ட்ல உலகத்துல beef எப்படிலாம் இருந்தது, beef இண்டஸ்ட்ரி எப்படிலாம் வளர்ந்ததுன்னு பார்த்தோம். பீஃபோட செகண்ட் பார்ட் வீடியோ தான் இது. பார்ட் 1 வீடியோவை பார்க்காம டைரக்டா பார்ட் 2 வீடியோவை பார்க்க வந்தீங்கன்னா தாராளமா நீங்க பார்க்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா உலக அளவுல பீஃபை எப்படி சாப்பிட ஆரம்பிச்சாங்க, எப்படி எல்லாம் beef வந்து பரிணமிச்சதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலா புரியும்னு நினைக்கிறேன். அதனால அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், வாய்ப்பு இருந்தா பாருங்க. இந்த செகண்ட் பார்ட் முழுக்க முழுக்க இந்தியாவில beef எப்படி உருவாச்சு, யாரெல்லாம் beef சாப்பிட்டாங்க, பார்ப்பனர்கள் beef சாப்பிட்டாங்களா இல்லையா, தமிழர்கள் beef சாப்பிட்டாங்களா இல்லையா, இப்படி எல்லா விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்தியாவில அதுலயும் குறிப்பா மாட்டிறைச்சிய பீஃப்னு சொல்லவே பொது வெளியில ரொம்ப யோசிப்பாங்க. பீஃபை மறைமுகமா எப்படிலாம் சொல்லுவாங்க அப்படின்னா, பெருசு, பெரிய கறி, ராஜகுலம் இப்படின்ற சொல்ற வழக்கம் தான் இருக்கு. நாங்கெல்லாம் ராஜகுலம்னு சொல்ற வழக்கம் இருந்தது. அது மட்டும் இல்லாம beef சாப்பிடுறது ரொம்ப கேவலமா ஒன்னா பார்க்கப்படுது இந்த சமூகத்துல. பொதுவா இந்தியாவுல beef சாப்பிடுறவங்க ரொம்ப இழிவா பார்க்கக்கூடிய வழக்கம் அதிகமா இந்த சமூகத்துல இருக்கு. beef சாப்பிடுறியா அப்புறம் நீ வந்து இளக்காரமான நபரா அப்படின்னு மற்றவங்க சிந்தனையில ஏறி இருக்கு. அதனால beef சாப்பிடுறத நாம பொதுவெளியில சொன்னா எங்க நம்மளையும் இழிவா பாத்துருவாங்கன்ற ஒரு பதட்டம் beef சாப்பிடுறவங்க மத்தியில இருக்குது. அதனாலதான் beef சாப்பிடுறத மறைக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு beef சாப்பிடுறவங்க தள்ளப்படுறாங்க. இது மாதிரி வேற எந்த கறிக்கும் இப்படி ஒரு நிலை இந்தியாவுல இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா அதுல போக்குன்னு சொல்லக்கூடிய பன்னிக்கறி சாப்பிடுறவங்களுக்கு இந்த நிலைமை தான் இருக்கு. ஆனா இந்த பன்னிக்கறி சாப்பிடுறவங்க, போக் சாப்பிடுறவங்களுக்கு என்னன்னா எண்ணிக்கையில ரொம்ப குறைவு. அது பெரிய அளவுல பேசப்படுற ஒரு விஷயமா இல்ல. ஆனா போக் சாப்பிட்டதற்காக பெரிய அளவுல தண்டனைகளும் இங்க வழங்கப்படுறது கிடையாது சமூகத்துல. போக் சாப்பிடுறவங்க மற்ற சமூகங்களால் பாதிக்கப்படுறது இல்லைன்னு தான் நான் சொல்றேனே தவிர எண்ணிக்கையில ரொம்ப குறைவு. அதாவது பாதிக்கப்படுறாங்க, ஆனா எண்ணிக்கையில ரொம்ப குறைவுன்னு தான் நான் இங்க கோடிட்டு சொல்ல விரும்புறேன். அப்போ உண்மையிலேயே இந்தியாவினுடைய தொன்மை காலத்துல இருந்து beef சாப்பிடுறத அருவருப்பா தான் பார்த்தாங்களான்னு கேட்டா ஒரு சில பேர் ஆமாமா, பசு இந்தியாவுல ரொம்ப புனிதமா பார்க்கக்கூடிய ஒரு விலங்கு, 30 முக்கோடி தேவர்கள் வாழக்கூடிய ஒரு உருவம் அது, அப்பேற்பட்ட ஒரு உயிரினத்தை கொல்றது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? அப்படிப்பட்ட பாவம் செஞ்சு அதை சாப்பிடுறதுனாலதான் மாட்டுக்கறியை சாப்பிடுறவங்களை தள்ளி வைக்கக்கூடிய வழக்கம், அந்த பழக்கங்கிறது இந்தியாவுல இருக்குன்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. அது இன்னைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி சொல்றவங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். உண்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல, உண்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது இவங்க எல்லாம் சொல்றதுக்கு நேர் எதிராக தான் இருக்கு. இப்போ ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்தியாவுல எல்லாருமே beef சாப்பிடக்கூடியவங்களா தான் இருந்தாங்க. இங்க சாப்பிடப்பட்ட இறைச்சிகள்ல மாட்டிறைச்சிங்கிறது ஒரு பிரதான உணவாவே இருந்திருக்கு. இதுக்கு ஏகப்பட்ட வரலாற்று சான்றுகள் வரலாற்றுல கொட்டி கிடக்குது. India முழுக்க தொன்மையான நாகரிகம்னு இன்னைக்கு வரைக்கும் நம்பக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகத்துல கூட அங்கிருந்த மக்கள் அதிகமான அளவுக்கு கறி சாப்பிடக்கூடிய பழக்கத்துல இருந்திருக்கிறாங்க.
அதுலயும் குறிப்பா மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடியவங்களா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆய்வுல கண்டுபிடிச்சு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப மாட்டிறைச்சியை சாப்பிடக்கூடிய இந்த பழக்கங்கிறது ரொம்ப பிற்காலம் வரைக்கும், அதாவது ரொம்ப பிற்காலம் வரைக்கும் கூட தொடர்ந்து இருக்கு. இன்னைக்கு இந்தியாவினுடைய பெரும் பகுதியை முதன் முதல்ல ஆட்சி செஞ்சவர் வந்து மாமன்னர் அசோகர். அவர் வந்து பௌத்தத்தை தழுவுனதுக்கு அப்புறமா உயிர்களை தேவையில்லாம கொல்லக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறாரு. அந்த முடிவுல அவர் எந்த அளவுக்கு உறுதியா இருந்தார், எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தார் அப்படின்னா, அவருடைய அரண்மனையில சமையலுக்காக தினமும் நூற்றுக்கணக்கான விலங்குகள் இறைச்சிக்காக சாப்பிடுறதுக்காக பலியிடப்பட்டிருக்கு. அதை எல்லாத்தையும் தடுத்து ஒவ்வொரு நாளும் 3 உயிரினங்கள் மட்டும்தான் கொல்லப்படணும், உணவுக்காக பலியிடப்படணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அப்படி அவர் போட்ட அந்த உத்தரவு, அந்த 3 உயிரினம் என்ன அப்படின்னா 2 மயில் ஒரு மான். இந்த 3 உயிரினம் மட்டும்தான் தினமும் பலியிடப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுக்கு பிறகான காலகட்டத்துல அந்த 3 உயிரினத்தையுமே கொல்லக்கூடாது. அதாவது 3 உயிரினம்னு அது அந்த உயிரினம் மட்டும் இல்லாம சமைக்கணும். அதாவது 2 மயில் ஒரு மான் வந்து இல்லாம சமைக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காரு. இது ஒரு கல்வெட்டாவே அவர் பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தான் எடுத்த முடிவை தன்னுடைய நாட்டு மக்களும் பின்பற்றணும்னு சொல்லி அதுக்காக ஒரு சட்டத்தையே உருவாக்கி அதையும் கல்வெட்டா பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாரு மாமன்னர் அசோகர். அப்போ இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கூர்ந்து பார்த்தோம் அப்படின்னா, அவர் வெஜிடேரியனா மாறி எல்லோரையும் வெஜிடேரியனா மாறணும் அப்படின்னு டார்ச்சர் பண்ணல. அதுக்கு பதிலா அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, யாரு மாமன்னர் அசோகர் என்ன சொல்றாருன்னா, கடவுளின் பெயரால் இல்லைன்னா ஏதாவது பொழுதுபோக்குக்காக உயிர்களை பலியிடக்கூடாது. கடவுளோட பேர்ல பொழுதுபோக்குக்காக நீங்க உயிர்களை பலியிடக்கூடாது, மக்கள் இது போல பழக்கத்துக்கு ஆட்படக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம எந்தெந்த உயிர்களை எல்லாம் பலியிடக்கூடாதுன்னு மாமன்னர் அசோகர் வந்து ஒரு லிஸ்ட் போட்டிருக்காரு, பட்டியலே போட்டிருக்காரு. அந்த லிஸ்ட்ல பசுவோ காளையோ கிடையாது. அதனால பசுவையும் காளையும் பலியிடுறதும் கொல்றதுல அவர் எந்த தடையும் விதிக்கல அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கலாம். உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அந்த நேரத்துல பசு காளையெல்லாம் பலியிடுறதுக்கான பழக்க வழக்கம் இருந்திருக்காது, அதனால அவர் அதை மென்ஷன் பண்ணலன்னு தோணும் உங்களுக்கு. ஆனா அதுலதான் ரொம்ப தெளிவா ஒரு விளக்கத்தை கல்வெட்டுல நமக்கு கிடைக்குது, அது பதிச்சு வச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, எந்தெந்த விலங்குகளை எல்லாம் தேவையில்லாம கொல்லக்கூடாதுன்னு, எந்தெந்த விலங்குகளை எல்லாம் தேவையில்லாம கொல்லக்கூடாதுன்னு அவர் ஒரு பட்டியல் போட்டிருக்கிறாரு. அந்த கல்வெட்டுல என்னென்ன விலங்குகள் கொல்லக்கூடாதுன்னு பட்டியல் போட்டிருக்காருன்னா, கிளிகள், அணில்கள், ஆமைகள், குரங்குகள், காண்டாமிருகங்கள்னு வரிசைப்படுத்தி இருக்கிறார். அதோட உணவுக்காகவும் மற்ற பயன்பாட்டுக்காகவும் பயன்படாத 4 கால்களுடைய விலங்குகளை தேவையில்லாம கொல்லக்கூடாதுன்னு அவர் தெளிவா விளக்குறாரு. இதுல பசுவும் சரி காளையும் சரி உணவுக்காகவோ இல்ல மற்ற பயன்பாட்டுக்காகவோ பயன்படாத விலங்கே கிடையாது. இதை தான் நாம ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா பசுங்கிறது பாலுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு விலங்கு, அதே மாதிரி காளைங்கிறது வேளாண்மைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு விலங்கு. அதனால அதை பலியிடுறதையும் அவர் தடுக்கல, கொல்றதையும் அவர் தடுக்கவே கிடையாது. இதுதான் அந்த கல்வெட்டுல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். அதனால அது கொல்லப்பட்டு உணவா எடுத்துக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருந்திருக்கு. என்னது? பசுவும் காளையும். அப்போ இன்னும் கூட உதாரணப்படுத்தி சொல்லணும் அப்படின்னா, சிந்து சமவெளி நாகரிகத்தை விட பழமையான நாகரிகமா இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு இன்னைக்கு கொண்டாடப்படக்கூடிய கீழடியில கூட பல கால்நடைகளினுடைய எலும்புகள் கிடைச்சிருக்கு ஆராய்ச்சியில. அந்த எலும்புகள்ல வெட்டுக்காயங்கள் தென்படுது. அப்ப இந்த வெட்டுக்காயங்களை வச்சு பார்க்கும்பொழுது, ஆய்வுக்கு உட்படுத்தும் போது அது உணவுக்காக வெட்டப்பட்ட மாதிரி தான் இருக்குன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆக கால்நடைகளை உணவுக்காக சாப்பிடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கிறது. ஆக வேளாண் சமூகமாக இருந்த காலகட்டத்துல மாடுகளை வேளாண்மைக்காக மட்டும் பயன்படுத்தாம அதை உணவுக்காகவும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. என்னது, மாடுகளை உணவுக்காக பயன்படுத்தி இருக்கிறாங்க. எப்படி ஆடு வளர்க்கறது, கோழி வளர்க்கிறது, வேளாண்மையோட ஏதோ ஒரு வகையில தொடர்பு இருந்தாலும் அதனுடைய இறைச்சியை வந்து சாப்பிடக்கூடிய வழக்கம் இருக்கும். அதே மாதிரி நேரடியா வேளாண்மையோட தொடர்பு இருந்தாலும் அதனுடைய இறைச்சியை சாப்பிடக்கூடிய வழக்கம் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு உட்பட பண்டைய India முழுக்கமே இருந்திருக்கு. மாட்டுக்கறி சாப்பிடக்கூடிய வழக்கம் இருந்திருக்கு. உடனே இந்த தகவலை சொன்ன உடனே சும்மா அடிச்சு விடாதாமா, அப்பெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சில பேர் பொங்கி பொங்கல் வைக்கலாம். இதுக்கு தெளிவான பதில் நமக்கு சங்க இலக்கியத்திலிருந்தே கிடக்குது. அது என்ன அப்படின்னா, கல்லுங்கு முனை சீரூர் கைதலை வைப்ப கொழுப்பு ஆதின்ற கூறும்படை மலவர்னு அகநானூருடைய பாடல் 129வது பாடல் பாடப்படுது. இந்த பாட்டுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அதுல ஒரு சின்ன ஊர்க்காரங்க அவங்க தலையில வச்சு கை வச்சு அலற மாதிரி அவங்களுடைய பசுவை மழவர்கள் கடத்திட்டு போயிட்டு அதை சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னு அந்த பாடல்ல விளக்கத்தை தந்திருக்கிறாங்க. அதோட நக்கீரனார் பாடிய அகநானூற்று பாடல்ல, அதுவும் 249வது பாடல்ல என்ன சொல்றாருன்னா, தோகை தூவி தொடைதார் மலவர் நாக்குவ வீழ்த்த தின்றி தின்ற புலவு களம் துளங்கிய துகழ்வாய் கோடை நீழ்வரை இச்சிலம்பின் நிறைவேட்டி எழுந்துன்னு பாடுது அப்படின்னு. இந்த பாட்டுடைய அர்த்தம் அப்படின்னா, மழவர்கள் ஒரு காட்டுல ஒரு மரத்தினுடைய நிழலுக்கு கீழே உட்கார்ந்து கன்றுக்குட்டியை வெட்டி அதனுடைய இறைச்சியை சமைச்சு சாப்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இந்த பாடலினுடைய அர்த்தம் சொல்லுது. இப்படி பழந்தமிழர்கள் மாட்டிறைச்சியை சமைச்சு சாப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஏராளமான பாடல்கள், உதாரணங்கள் இருக்கு. இப்படி பல இலக்கியங்கள்லயும் இருக்கு. மாட்டிறைச்சியை சாப்பிடுறத பெருமையா பாடி புகழக்கூடிய பல பாடல்கள் நம்முடைய சங்க இலக்கியங்களை புதஞ்சிருக்குது. நாம தான் தேடணும். இப்போ இப்படி மாட்டிறைச்சியை சாப்பிடுறது பெருமையா நினைச்ச இடத்துல இருந்து எப்படி சிரமப்படுத்தப்பட்டுச்சு? எல்லோரும் மாட்டிறைச்சி சாப்பிடுறதை எப்போ நிறுத்தினாங்க? எப்படி ஒரு சமூகத்தோட மட்டும் மாட்டிறைச்சியை சம்மந்தப்படுத்தினாங்க அப்படின்னு நாம வரலாறை தெரிஞ்சுக்கணும்னா நாம பார்ப்பனர்கள் கிட்டதான் போகணும். பார்ப்பனர்கள் சொல்லிதான் மற்றவங்க மாறினாங்களா? பார்ப்பனர்கள் கறியே சாப்பிட மாட்டாங்களா? ஆமாமா, அதனாலதான் வந்து பார்ப்பனர்கள் சொல்லிதான் மாறி இருக்காங்க அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அது தவறு. ஏன்னா பார்ப்பனர்கள் தான் ஒரு காலகட்டத்துல பரம்பரை பரம்பரையா மாட்டிறைச்சியை சாப்பிட்டு இருக்கிறாங்க. மாட்டுக்கறியோட முதல் பாகத்துல அந்த வீடியோவுல சொல்லியிருப்பேன், beef வெறியர்களா ஆங்கிலேயர்கள் இருந்தாங்க, அதன் பிறகு அந்த இடத்தை அமெரிக்கர்கள் தட்டி பறிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரிதான் ஒரு காலத்துல beef வெறியர்களா இருந்தவங்க தான் இந்த பார்ப்பனர்கள். அதன் பிறகு beef வெறியர்கள்ங்கிற பேரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நிரந்தர பெயரா இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் கிட்ட இருந்து அமெரிக்கர்கள் தட்டி பறிச்சுட்டாங்க. ஆனா இந்தியாவுல என்ன நடந்தது அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்கள் மேல திணிக்கப்பட்டது அப்படிங்கிறதான் நாம புரிஞ்சுக்கணும். இப்படி திணிக்கப்பட்டதுக்கான நடுவுல ஒரு மிகப்பெரிய வரலாறு புதஞ்சு இருக்கிறது. அந்த வரலாறை நாம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்போ பார்ப்பனர்கள் beef சாப்பிட்டாங்கன்னு என்ன உதாரணம் இருக்கு அப்படின்னு இப்ப பார்ப்போம். பார்ப்பனர்கள் வேத காலம் முழுக்க மாட்டுக்கறியை சாப்பிட்டு இருக்கிறாங்க. அதுல குறிப்பா ரிக்வேதத்துல காளைகளை சமைச்சு சாப்பிட்ட குறிப்பும், அதே மாதிரி அக்னி பகவானுக்கு பல எண்ணிக்கையில பசுவும் காளையும் குதிரையும் பலியிடப்பட்டு இருக்குன்னு ஒரு குறிப்பும் இருக்கு. ஆக பசு பலி கொடுக்கப்பட்டிருக்கு, அதுவும் ரிக்வேதத்துல சமைச்சு சாப்பிட்டு இருக்காங்கன்னு குறிப்பு நமக்கு கிடைக்குது. பசுவை கொலை செய்யக்கூடாது, பசுவை வெட்டக்கூடாதுன்னு எங்கேயும் ரிக்வேதத்துல எந்த வேத காலத்திலையும் சொல்லவே கிடையாது. முதல் பாகத்துல சொல்லியிருப்பேன், பண்டைய மொசப்போட்டாமியா நாகரிகத்துல, அதாவது எகிப்துல கடவுளுக்கு பலி கொடுக்க பசு வந்து பலி கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரிதான் ரிக்வேதத்துல அக்னி தேவனுக்கு பசுவும் காளையும் பலி கொடுக்கப்பட்டிருக்கு. பலி கொடுக்கப்பட்ட அந்த பசுவோட மாமிசத்தை முழுமையா அனுபவிக்கிற உரிமை பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் இருந்திருக்கு. பசுவை பலி கொடுக்கக்கூடிய யாகத்திற்கு யஜ்னா அப்படின்னு பேரு. இந்த யஜ்னா யாகத்திற்கு ஒரு கல்யாணம் மாதிரி நடந்திருக்கு அன்னைக்கு. இன்னைக்கு எப்படி கல்யாணம் வந்து கோலாகலமா கொண்டாடப்படுதோ அது மாதிரி அந்த யாகம் கோலாகலமா கொண்டாடப்பட்டிருக்கு. கல்யாணத்துல கன்னிகாதானம்னு ஒரு சம்பவம் நடக்கும்ல இந்துக்களினுடைய பின்பற்றக்கூடிய திருமணத்துல. அது என்னன்னா, இது வரைக்கும் என்னுடைய பொண்ணா இருந்த மகளை கன்னிகாதானத்துக்கு அப்புறமா இவள் மீது நான் எந்த உரிமையும் கொண்டாட மாட்டேன் அப்படின்னு அப்பா தன் மகளை கல்யாணம் செய்து கொடுக்கக்கூடிய அந்த நபருக்கு கொடுக்கக்கூடிய சத்தியமா வாக்கா சொல்லப்படுது. அதே போலதான் யஜ்னா யாகத்தின் போதும் நடக்கும். அந்த யாகத்தின் போதும் நான் பசுவை யாகத்திற்காக ஒப்படைக்கிறேன், அதாவது கடவுளுக்கு ஒப்படைக்கிறேன், இனி இந்த பசு மீது நாங்க உரிமை கொண்டாட மாட்டோம்னு உத்தரவாதம் கொடுக்கணும். அந்த உத்தரவாதம் கொடுத்ததுக்கு பிறகுதான் அந்த பலி கொடுக்கக்கூடிய நிகழ்வு 16 இல்லைன்னா 17 பார்ப்பனர்கள் ஒண்ணு சேர்ந்து பலி கொடுத்திருக்கிறாங்க. அப்படி பலி கொடுக்கப்பட்ட மாட்டை எந்த பார்ப்பனர்கள் எந்த பகுதியை சாப்பிடணும்னு அவங்களே பிரிச்சு சாப்பிட்டு இருக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இதை விட ஹைலைட் என்ன அப்படின்னா, வர்ணாசிரம சிஸ்டத்தை உருவாக்கின மனு கூட மாட்டுக்கறியை சாப்பிடக்கூடாதுன்னு எந்த இடத்துலயும் சொல்லலை. அதுக்கு மாறா எந்தெந்த வகை இறைச்சிகளை சாப்பிடலான்னு மனு ஒரு வரையறை போட்டிருக்கிறாருன்னா பாத்துக்கோங்களேன். அது என்ன அப்படின்னா, முள்ளம்பன்றி, முள்ளொலி, பேரோந்தி, காண்டாமிருகம், ஆமை, குதிரை, இப்படி எல்லாத்தையும் சாப்பிடலாம். அதோட ஒரு தாடையில மட்டும் பல்லு இருக்கக்கூடிய கால்நடைகளை சாப்பிடலான்னு தெளிவா எழுதியிருக்கிறாரு மனு. ஆக ஒரு தாடையில மட்டும் பல்லு இருக்கிற பசுவை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. ஆக பசுவை கொன்று சாப்பிடுறதுக்கு மனு எந்த தடையும் விதிக்கலன்னு நாம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? மாட்டுக்கறியை விடுங்க, கறி சாப்பிடவே கூடாதுன்னு எந்த இடத்துலயும் சொல்லவே இல்லை மனு. அதை நல்லா கூர்ந்து கவனிங்க. அதுல அதுக்கு பதிலா எந்தெந்த கால்நடைகளை சாப்பிடலான்னு தெளிவா சொல்லியிருக்காப்புல மனு. அப்ப பார்ப்பனர்கள் கிட்ட இருந்த பசுவை காப்பாத்துற அளவுக்கு பசுவை வெறிகொண்டு சாப்பிட்டு இருக்கிறாங்க பார்ப்பனர்கள். அதன் பிறகு புத்திசம் அப்படிங்கிறது தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. India முழுக்க புத்த மதம், புத்த மார்க்கம் பெரும் எழுச்சியோட வளர ஆரம்பிச்சது. பார்ப்பனர்கள் பசுவை யாகத்தின் பேரால், மூட நம்பிக்கையின் பேரால் பலியிட்டதை வந்து அவங்க தின்று கொழுத்து இருக்கிறாங்க. அந்த நேரத்துல பகவான் புத்தர் தான் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. பார்ப்பனியத்திற்கு எதிராக தன்னுடைய கலக குரலை வெளிப்படுத்தி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஒரு மனிதன் அறத்தோட வாழ்வதற்கான நல்வழியும் அவர் போதிச்சிருக்கிறார். அப்போ பௌத்தத்தினுடைய தாக்கத்தால பல அரசர்கள் பௌத்தத்தை தழுவ ஆரம்பிச்சாங்க. அதனால பார்ப்பனர்கள் அவங்களுடைய முக்கியமான இடத்தை இழக்க ஆரம்பிச்சாங்க. அது என்னம்மா முக்கியமான இடம்? அந்த இடத்துக்காக ஏன் இவங்க சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா அதுதான் அதிகாரம். அதுவரை பார்ப்பனர்களோட பேச்சை கேட்டிருந்த அரசர்கள் பௌத்தத்துக்கு மாறின பிறகு புத்த பிக்குகளுடைய பேச்சை கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆக பார்ப்பனர்களோட அந்த இடத்துக்கு புத்த பிக்குகள் நகர ஆரம்பிச்சாங்க. உண்மையை சொல்லணும்னா அந்த சமயத்துல பௌத்தத்திற்கு எதிராக பார்ப்பனியம் படுதோல்வி அடைஞ்சிருக்கு. இழந்த அதிகாரத்தை எப்படியாவது மீட்டெடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த பார்ப்பனர்களை விட புத்த பிக்குகள் உயர்ந்தவங்க இடத்துலதான் வந்து மக்கள் வந்து மதிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, புத்தருடைய கோட்பாடுகளை தாண்டி அவங்க கறி சாப்பிடாம இருந்ததுதான் இன்னொரு முக்கிய காரணம். அப்படி கறி சாப்பிடாம இருந்ததுனால பார்ப்பனர்களை விட புத்த பிக்குகள் உயர்ந்தவர்களாக எல்லா இடத்துலையும் அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கிறாங்க. அதனால புத்த பிக்குகள் மேல பெரும் மரியாதை உருவாகி இருக்கு மக்கள் மத்தியில. பொதுவா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பௌத்தங்கிறது புலால் உண்ணாமையே அதிகமா போதிச்சதுன்னு நினைக்கிறாங்க. அதாவது இறைச்சி சாப்பிடக்கூடாது அப்படின்னு போதிச்சது நினைக்கிறாங்க. அதாவது பௌத்தத்தை கடைபிடிச்சா கறி சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா பௌத்தங்கிறது அப்படி சொல்லல. பௌத்தம் என்ன சொல்லுதுன்னா, தேவையில்லாம உயிர்களை கொல்லக்கூடாதுன்னு போதனை செஞ்சிருக்கு. உங்களுடைய தேவைக்காக, உங்களுடைய உணவுக்காக வளர்க்கப்படக்கூடிய விலங்குகளின் உயிர்களை கொல்வதை பௌத்தம் எந்த வகையிலும் தடை செய்யல. அதனாலதான் பௌத்தம் தழுவுன அசோகர் கூட உணவுக்காகவும் மற்ற தேவைக்காகவும் பயன்படக்கூடிய கால்நடைகளை கொல்லக்கூடாதுன்னு எந்த இடத்துலயும் சொல்லவே இல்லை. அதே சமயம் வேளாண்மைக்காக இருந்த கால்நடைகளை பார்ப்பனர்கள் யாகம்ங்கிற பேர்ல கொத்து கொத்தா பலி கொடுத்து சாப்பிட்டு இருக்கிறாங்க. உன்னுடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய சொர்க்கத்துக்கு போனோம் அப்படின்னா பலியிடணும் அப்படின்னு சொல்லி மூட நம்பிக்கைகளை பரப்பி மக்களை கட்டாயப்படுத்தி இருக்கிறாங்க. எதுக்கு? பசுமாட்டை பலி கொடுத்து அதை அவங்க சாப்பிடுறதுக்காக மக்களை வந்து கட்டாயப்படுத்தி இருக்கிறாங்க. அதே சமயம் பௌத்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, உயிர்களை தேவையில்லாம பலி கொடுக்க கூடாது, தேவையில்லாதது அப்படின்னு போதனையை செஞ்சிருக்கு பௌத்தம். இதுதான் பார்ப்பனியத்திற்கு பெரிய அடியா அப்ப விழுந்திருக்கு. அதே சமயம் இன்னொரு கருத்து பரவலா பரப்பப்படுது. அது என்னன்னா, புத்த பிக்குகள் கறி சாப்பிடாம இருப்பாங்க, அவங்க கறி சாப்பிடுறது இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. ஆனா அதுவும் தவறு. ஆனா அதுவும் தவறுன்னு தன்னுடைய கருத்தை யார் முன்வைக்கிறார்? பாபா சாஹிப் டாக்டர் ambedkar அவர்கள் முன்வைக்கிறார். புத்த பிக்குகள் கறி சாப்பிடலாம்னு அவர் என்னென்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு 5 காரணங்களை முன்வைக்கிறார். அந்த 5 காரணங்கள் என்னன்னா, தனக்கு ஒரு உயிர் பலியிடப்பட்டு அதன் மூலமா உணவு தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு புத்த பிக்கு பார்த்தாலோ, இல்லைன்னா தனக்காக ஒரு உயிர் பலியிடப்பட்டு அதனால அந்த உணவு தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு புத்த பிக்கு கேட்டாலோ, இல்லைன்னா தனக்காகத்தான் இந்த உயிர் பலியிடப்பட்டிருக்குன்னு ஒரு சந்தேகம் எழுந்தாலோ அந்த உணவை அவர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு.
அப்போ ஒரு உயிர் பலி கொடுக்கப்படுவதை பார்த்தாலோ கேட்டாலோ சந்தேகம் எழுந்தாலோ புத்த பிக்குகள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு. அதோட ஒரு உயிர் இயற்கையா மரணம் அடைஞ்சிருந்தா, என்னது இயற்கையா ஒரு விலங்கு வந்து இயற்கையா ஆடு மாடு கோழி இது எல்லாமே இயற்கையா மரணம் அடைஞ்சிருந்தா அந்த மாமிசத்தை புத்த பிக்குகள் சாப்பிடலாம். அதோட ஒரு பறவையோ இல்ல விலங்கோ இன்னொரு விலங்கை வந்து வேட்டையாடி அடிச்சுக்கிட்டா அந்த விலங்கு சாப்பிட்ட மிச்சம் இருக்கும்ல, இப்ப அணில் கடிச்ச கொய்யா பழம் அப்படின்ற மாதிரி அந்த விலங்கு சாப்பிட்ட மிச்சத்தை அந்த மாமிசத்தை புத்த துறவி சாப்பிடுவான். இப்படி 5 காரணங்கள் அடிப்படையில ஒரு புத்த துறவி மாமிசம் சாப்பிடுறது பழக்கமா இருந்ததுன்னு தன்னுடைய கருத்தை முன்வைக்கிறார் பாபா சாஹிப் ambedkar அவர்கள். அப்போ பார்ப்பனர்கள் கறி சாப்பிடுறதுனால மரியாதை இழந்திருந்த சூழ்நிலையில புத்த பிக்குகளை விட ஒரு உயர்ந்த நிலைக்கு பார்ப்பனர்கள் போகணும் அப்படின்னு யோசிச்சிருக்கிறாங்க. அப்போ புத்த பிக்குகளை விட உயர்ந்தவர்களா அடையாளப்படுத்தக்கூடிய விதமா பார்ப்பனர்கள் மாறினாதான் விட்ட இடத்தை பிடிக்க முடியும் அப்படின்னு பார்ப்பனர்கள் நல்லா தெரிஞ்சது. அதனாலதான் மாட்டுக்கறியை பார்ப்பனர்கள் கைவிட்டாங்க. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா புத்த பிக்குகள் இறைச்சியை சாப்பிடலான்னு பாபா சாஹிப் தன்னுடைய ஆய்வுல தெளிவா சொல்றாரு. அதனால பார்ப்பனர்கள் எந்த கறி சாப்பிடுறதுனால தன்னுடைய அதிகாரத்தை இழந்தாங்களோ அதே கறியை வைத்து இழந்த உரிமைகளை மீட்கணும்னு புத்த பிக்குகளை விட தாங்கள் உயர்ந்தவர்களாக மாற முடியணும் அப்படின்னா அதுக்கான காரணத்தை முழுமையா அசைவத்தை வந்து, அதாவது கறி சாப்பிட்றதையே விட்டாதான் நம்ம அதிகாரத்துக்கு போக முடியும் அப்படின்னு ஃபுல் வெஜிடேரியனா பார்ப்பனர்கள் மாறினாங்க. எதுக்காக? அதிகாரத்துக்காக. ஆக இதை தான் பார்ப்பனர்கள் தங்களை உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்ள பார்ப்பனர்களுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி தந்தது அப்படிங்கிற கருத்தை பாபா சாஹிப் ambedkar அவர்கள் முன்வைக்கிறார். சரி, பார்ப்பனர்கள் இப்படி மாட்டிறைச்சியையும் இறைச்சியையும் சாப்பிட்றதையே கைவிட்டாங்க, ஏத்துக்கிறோமா? ஒரு வகையில ஏத்துக்கிறோம்னு வைங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஆனா ஏன் மத்தவங்களும் மாட்டுக்கறியை மாட்டு இறைச்சியை சாப்பிடுவதை கைவிட்டாங்கன்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். பார்ப்பனர்கள் தானே விட்டாங்க. அப்ப இதுக்கான பதிலும் பார்ப்பனர்கள் கிட்ட தான் இருக்கு. பாபா சாஹிப் ambedkar அவர்கள் தன்னுடைய அன்டச்சபிள்ஸ் புத்தகத்துல வைக்கக்கூடிய இன்னொரு வாதம் என்ன அப்படின்னா, பார்ப்பனர்களுடைய பிராமிசம் மறுபடியும் தலை தூக்க தொடங்கின சமயத்துல வர்ணாசிரம சிஸ்டத்தின்படி பின்பற்றினாங்க. வர்ணாசிரம சிஸ்டத்தை தான் அவங்க பின்பற்றுறாங்க. அதாவது மனிதர்கள்ல அவங்க அவங்க செய்யக்கூடிய வேலைகளின் அடிப்படையில கடவுளின் பெயரா பிரிக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது பிரம்மனின் தலையில பிறந்தவன் பார்ப்பனன், பிரம்மனின் தோளில் பிறந்தவன் வைஷ்யன், பிரம்மனின் தொடையில் பிறந்தவன் சத்திரியன், பிரம்மனோட காலில் பிறந்தவன் சூத்திரன் வகைப்படுத்தப்பட்டாங்க. என்ன இந்த 4 வகைப்படுத்தப்பட்டாங்க. இந்த 4 வகைப்பாட்டுல நாங்க சேர மாட்டோம்னு சொன்னவங்க யாரு? பௌத்தர்கள். பிராமணசத்துக்கு மாறாம நாங்க பௌத்தத்திலே தொடர்ந்து நீடிக்கணும்னு முடிவெடுத்த பௌத்தர்களை அவங்க ஒதுக்கி வைக்க ஆரம்பிச்சாங்க. யாரு? பார்ப்பனர்கள். அந்த வர்ணாசிரம சிஸ்டத்துக்குள்ள நாங்க வரமாட்டோம்னு சொன்ன பௌத்தர்களை ஒதுக்கி வச்சாங்க. அந்த பௌத்தர்கள் தான் அன்டச்சபிள்ஸ். அவங்க தான் தீண்டத்தகாதவர்களா மாற்றப்பட்டாங்க. இன்னைக்கு SC STயா இருக்காங்க. அப்படி மாறின அன்டச்சபிள்ஸை இன்னும் தீண்டத்தகாதவர்களாக நிலைச்சிருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு கொண்டு போறதுக்கு பார்ப்பனர்கள் மாட்டிறைச்சியை தான் ஒரு ஆயுதமா பயன்படுத்தினாங்க.
அதாவது பசுவை தெய்வமா உருவகப்படுத்தி பார்ப்பனர்கள் வழிபட தொடங்கிய அந்த காலகட்டத்துலதான் அப்படி ஒரு புனிதமான ஒரு உயிரினமா இருக்கக்கூடிய பசுவை பலியிட்டு அதை சாப்பிடவங்களை ஒதுக்கப்பட்டவங்க அவங்கள தீண்டக்கூடாதுன்னு ஒரு கருத்தை பார்ப்பனர்கள் எழுப்ப தொடங்கியதும் இந்த காலகட்டத்துல தான் பாபா சாஹிப் ambedkar அவர்கள் முன்வைக்கிறார். தன்னுடைய கருத்தை ஆழமா முன்வைக்கிறார். இப்படி ஒதுக்கப்பட்ட மக்களை, India முழுக்க ஒதுக்கப்பட்ட மக்களை பௌத்தர்கள் ஊருக்கு புறம்பா அவங்க ஒதுக்கப்பட்டதுக்கு பிறகு அவங்களுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை சூழலுங்கிறது மாற ஆரம்பிச்சிருக்கு. அவங்க படிநிலையில வந்து கடைசி கட்டத்துக்கு போக ஆரம்பிச்சாங்க, ஊருக்கு வெளியில இருக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி கடைசி கட்டத்துக்கு போக ஆரம்பிச்சப்போ அவங்களுக்கான அத்தியாவசியமான உணவு கிடைக்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கீழ்நிலைக்கான வேலைகள் தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்படி ஒதுக்கப்பட்ட வேலைகள்ல, அதாவது கீழ்நிலையிலான வேலைகள்னு சொல்லக்கூடிய அந்த வேலைகள்ல ஒண்ணுதான் இறந்து போன கால்நடைகளை அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு வேலை. அப்படி இறந்து போன கால்நடைகளை அப்புறப்படுத்த வேண்டிய நிலை வந்தப்போ இறந்த உடல்களின், அதாவது இறந்த கால்நடைகளின் உடல்களை வேஸ்டா மண்ணுக்குள்ள போட்டு புதைக்காம அதிலிருந்து கிடைக்கக்கூடிய மாமிசத்தை எடுத்து சாப்பிட்டு அதன் மூலமா தங்களுக்கு தேவையான உடல் சத்து பெறக்கூடிய நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. இப்படி அவங்க மாட்டை சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அதையே ஒரு ஆயுதமா பயன்படுத்தி மாட்டிறைச்சி சாப்பிடுறவங்க தீண்டத்தகாதவர்கள்னு ஒரு முத்திரை குத்தி பார்ப்பனர்கள் அவங்க ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயத்த பார்ப்பனர்களோட அவங்கள பேச்சு கேட்கக்கூடிய அவங்களோட கைக்குள்ள இருந்த அரசர்கள் மூலமா அவங்க செயல்படுத்தி இருக்கிறாங்க. இதுக்கு ஆதாரமா கிபி 465 வெளியிடப்பட்ட ஒரு செப்பு பட்டைங்கிறது நமக்கு ஆதாரமா கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செப்பு பட்டையும் குப்த அரசாட்சியில வெளியிடப்பட்ட ஒரு செப்பு பட்டயம். அதுல என்ன தெளிவா இருக்கு அப்படின்னா, பசுவை கொன்றவன் யாரு? பசுவை கொன்றவன் பிராமணனை கொன்றவனுக்கு சமம். மாட்டை கொன்றதுக்கும் தண்டனை வழங்கப்படணும்னு தெளிவா அதுல சொல்லப்படுது. அந்த அளவுக்கு குப்த அரசர்களே பசுவதை செய்யறது பார்ப்பனர்களை கொல்றதுக்கு அளவுக்கான மிகப்பெரிய பாவமா கருதுகிற அளவுக்கு ஒரு சட்டமாவே கொண்டு வந்தாங்க பார்ப்பனர்கள். இப்படி ஒரு சூழல்ல தான் மற்ற மக்களும் மாட்டுக்கறியை சாப்பிடுறத ஒதுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னன்னா, ஒரு சமூகத்துல உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு இனக்குழு எதை ஃபாலோ பண்ணுதோ அதைத்தான் ஒரு அந்த சமூகத்தினுடைய அடுத்தடுத்த படிநிலைகள்ல இருக்கக்கூடிய குழுவும் பின்பற்ற முயற்சிக்கும், இமிடேட் பண்ண முயற்சிக்கும் அப்படிங்கிற ஒரு தியரி இருக்கு. அந்த தியரி அடிப்படையில தான் பார்ப்பனர்கள் எல்லாம் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரி நாங்களும் நடந்துகிட்டாதான், அதாவது நாமளும் நடந்துகிட்டாதான் உயர்ந்த இடத்துல வச்சு பார்க்கப்படுவோம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட மாட்டிறைச்சியை சாப்பிடுறத, அதை ஒதுக்குறத மற்ற மக்களும் கடைபிடிச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு சுதந்திரத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் படையெடுத்து பிரெஞ்சுக்காரர்கள் இந்தியாவுக்கு வந்தாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் படையெடுத்து பிரெஞ்சுக்காரர்கள் இந்தியாவுக்கு வந்தாங்க. அவங்களுடைய பிரதான உணவாக மாட்டுக்கறி இருந்தது. ஏன்னா அவங்க பனி பிரதேசத்துல இருந்து வந்தவங்க, பனி பிரதேசத்துல இருந்து வந்தவங்க. அவங்க India வந்தப்போ இந்தியாவுல பெரிய அளவுல மாட்டுக்கறி சமைச்சு சாப்பிடக்கூடிய வழக்கம் இல்லை. அந்த நேரத்துல தீண்டப்படாத தலித் மக்கள் மட்டும்தான் மாட்டுக்கறி சாப்பிடுறதும் சமைக்கிறதுமா இருந்தாங்க. ஆனா ஆங்கிலேயர்களுக்கு மாட்டுக்கறியை சாப்பிடாம இருக்க முடியாது. ஏன்னா அதோட டேஸ்ட் அப்படி, அதனால அவங்களால இருக்க முடியாது. ஆங்கிலேயருக்கு மாட்டுக்கறியை சமைச்சு கொடுக்க பிராமணர்களோ மற்ற உயர் சாதிகள்னு சொல்லக்கூடிய இடைநிலை சாதிகளோ யாரும் சமைக்க தயாரா இல்லை. அப்பதான் மாட்டுக்கறியை யார் சாப்பிடுவாங்க செய்வாங்கன்னு தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். அப்படி தேட ஆரம்பிச்சதன் அடிப்படையில தீண்டப்படாத மக்கள் தான் மாட்டுக்கறியை சாப்பிடுவாங்கன்னு அப்போ அவங்கள கூட்டிட்டு வந்து சமையல்காரர்களா வச்சிருக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். என்ன ஒரு வேடிக்கைன்னா, தீண்டப்படாதவன் தொட்டா தீட்டுன்னு சொல்லி பலவிதமான கொடுமைகளுக்கு ஆளாக்குனாங்க இந்த சமூகத்துல. தாகத்துக்கு தண்ணி கூட தராம தூரமா இருந்து ஊத்துவாங்க, நம்ம கையை இப்படி பிடிச்சி குடிக்கிற அவல நிலை அன்னைக்கு இருந்தது. அந்த சமயத்துல ஆங்கிலேயர்கள் மாட்டுக்கறியை சமைக்க அவங்களோட சமையல் அறைக்குள்ளேயே தீண்டப்படாத மக்களை அனுப்பியிருக்கிறாங்க. அப்படி சமையலுக்காக தீண்டப்படாத மக்கள் இருந்தாங்கன்னு பல உதாரணம் இருக்கு. அதுல குறிப்பா பண்டிதர் அயோத்திதாசரினுடைய தாத்தா கண்ணப்பர் எல்லிஸ்ங்கிற ஒரு கவர்னரிடம் பட்லரா இருந்தார். பிற்காலத்துல எல்லிஸிடம் கந்தப்பனார் திருக்குறளை கொடுத்து மொழிபெயர்த்து இந்த நாட்டுக்கு கொடுத்தாருங்கிற வரலாறு, அது ஒரு தனி வரலாறு. அந்த வரலாறு நமக்கு தெரியும் வச்சுக்கோங்களேன். இப்படிதான் பட்டியலின மக்கள், தலித் மக்கள் ஆங்கிலேயர்கள் கிட்ட அவங்களுடைய நட்பை ஏற்படுத்திக்கிட்டாங்க. எப்படி? மாட்டுக்கறி சமைக்கிறது மூலமா. அந்த நட்பின் அடிப்படையில பல விஷயங்களை தலித் மக்களுக்காக ஆங்கிலேயர்கள் செய்தாங்க. அது ஒரு வரலாறா இருக்கு. ஆனா சுதந்திரத்துக்கு பின் இந்த மாட்டுக்கறி அரசியல் என்னவா இருந்ததுன்னா, பிராமணர்கள் மீண்டும் அவங்களுடைய அதிகாரத்தை விட்டுவிடக் கூடாதுன்னு நினைச்சாங்க, அதை தக்க வச்சுக்கணும்னு நினைச்சாங்க. அப்படி நினைச்சதின் அடிப்படையில தான் உயர் சாதி இந்துக்களும் பிராமணர்களும் எப்படியாவது அதிகாரத்தை நாமளே தக்க வச்சுக்கணும் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி நிலவுது. அவங்க என்ன முடிவு எடுத்தாங்க அப்படின்னா, இந்துத்துவ அமைப்பை தொடங்குறாங்க. அந்த இந்துத்துவ அமைப்புகள் மீண்டும் என்ன பண்ணுதுன்னா, வர்ணாசிரம கொள்கையை நடைமுறைப்படுத்தணும்னு துடிக்கிறாங்க. அப்ப பாபா சாஹிப் ambedkar அவர்கள் இயற்றிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஜனநாயகமாக இருக்கு, எல்லாருக்குமான சமத்துவத்தை வழங்குது. அப்படியான சமத்துவம் இந்துக்களுடைய சனாதனத்திற்கு எதிரானது. அதை நிலைத்திருத்துவதற்காக இயக்கங்களை தொடங்கினாங்க. சனாதனத்தை உயிர் போட வச்சுக்கிறதுக்காக இயக்கங்களை தொடங்கினாங்க. அந்த இயக்கங்கள் ஏற்கனவே இருந்த பழைய வர்ணாசிரம கொள்கையை மீண்டும் நவீனப்படுத்துற வேலையை அந்த திட்டங்களை அவங்க வகுத்தாங்க. அந்த வேலை திட்டங்கள் ஒன்றுதான் மாட்டுக்கறி அரசியல். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, மாட்டுக்கறி சாப்பிடுறவங்களை தீண்டத்தகாதவர்கள், மாட்டுக்கறி சாப்பிட்டா பார்ப்பனர்களை கொல்வதற்கு சமம்னு குப்தர் காலத்துல பார்ப்பனர்கள் முடிவெடுத்தார்களோ, அதே குப்தர் காலத்தை மீண்டும் உருவாக்குவதற்கான முயற்சிகளை சுதந்திரத்துக்கு பின் தொடங்கினார்கள். பார்ப்பனர்கள் உயர் சாதிகள் இந்துக்களினுடைய கூட்டினால முயற்சி செய்தாங்க.
சுதந்திரத்துக்கு பிறகு Congress ல இருந்த rss காரர்கள் அதை செய்தாங்க. Congress ல இருந்த இதை செய்ய சில தடைகள் அவங்களுக்கு இருந்தது. Congress ஐ வீழ்த்தி அதனால நேரடியா இந்துத்துவத்தை அமைப்ப தொடங்கினாங்க. அதுதான் rss ஜனசங்கமாக மாறி இன்னைக்கு பாரதிய ஜனதாவாக உருவெடுத்திருக்கு. பாரதிய ஜனதாவினுடைய இன்றைய பிரதானமான கொள்கை என்னன்னா, மாட்டுக்கறி சாப்பிடுறவங்களை அடிக்கணும், ஒடுக்கணும்னு நினைக்கிறது தான். வட இந்தியாவுல மாட்டுக்கறி வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்கள அடிக்கிறதும் கொலை செய்யறதும் அவங்கள துன்புறுத்துறதும் சமூகத்துல அவங்கள வந்து ரொம்ப சிறுமைப்படுத்தி நடத்துவதும் தான் அரங்கேறி கொண்டு இருக்கிறது. ஆனா இந்த மாட்டுக்கறியை தொழிலுக்காக பார்ப்பனர்கள் செய்யறாங்க. பார்ப்பனர்கள் மாட்டுக்கறியை தொழிலுக்காக பண்றான். மாட்டுக்கறி எக்ஸ்போர்ட் பண்ற கம்பெனிகளோட ஓனர் யாருன்னா பெரும்பாலும் பார்ப்பனர்களும் உயர் சாதிகள் இந்துக்களுமா தான் இருக்கிறாங்க. ஆனா இந்துத்துவ இயக்கங்கள் ஓட்டு அரசியலுக்காக பெரும்பான்மை இந்துக்களை திரட்டுவதற்காக மாட்டு அரசியலை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை இன்னைக்கு bjp தெளிவா பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ இன்னைக்கு இந்த மாட்டுக்கறி சாப்பிடுறவங்க யாரு? அன்னைக்கு தீண்டப்படாதவர்கள் இருந்தாங்க, இன்னைக்கு முஸ்லிம்களும் இருக்கிறாங்க. அப்போ முஸ்லிம்களுக்கு எதிராக தலித்துகளுக்கு எதிராக ஒரு அரசியலை கொண்டு வரணும் அப்படின்னா அப்போ இந்த மாட்டுக்கறி அரசியலை தான் செய்யணும்னு மிகப்பெரிய அரசியலை செய்துகிட்டு இருக்கிறாங்க இந்துத்துவ அமைப்புகள், பிஜேபிகள். அப்போ இந்த அரசியல் மூலமா தான் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னு பிராமணர்களும் பிராமணிய தத்துவங்களும் அல்லது இந்துத்துவ அமைப்புகளும் நினைக்கிறாங்க. இன்னைக்கு நாம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, உணவுக்காக எந்த விலங்குகளையும் சாப்பிடுறதுல எந்த தவறும் கிடையாது. உணவுக்காக எந்த விலங்கையும் சாப்பிடுறது தவறு கிடையாது. ஆனா கொடுமையான முறையில கொல்வதையோ தேவையற்ற முறையில கொல்றதை தான் ஏற்க முடியாதுன்னு பௌத்தம் சொல்லுது. புத்தர் புத்திசம் என்ன கற்பிச்சதோ அதை தான் நானும் இங்க சொல்ல வரேன். இன்னைக்கு உழைக்கின்ற மக்களுக்கு ஒரு புரோட்டீன் அதிகமா வேணும், சக்தி அதிகமா கிடைக்கணும்னா அது மாமிசத்துல இருந்து கிடைக்குதுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்ப பார்ப்பனர்களுக்கு அது உழைக்காதவனுக்கு அது பிரச்சனையே கிடையாது. அந்த புரோட்டீனை அவன் நெய்யில இருந்து எடுத்துப்பான், அவனுக்கு வேற வேற ஆப்ஷன் கிடையாது, அதுல இருந்து எடுத்துப்பான், பால் தயிர்ல இருந்து எடுத்துக்கிறான். அதாவது உழைக்கின்ற மக்களுக்கு இந்த அரசியல்லாம் தெரியவே தெரியாதுங்க. மாட்டுக்கறி அரசியல்லாம் தெரியாது. அவங்களுக்கு தேவை, அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், காசு கம்மியா இருக்கணும், என் உழைப்புக்கு ஏற்ற மாமிச உணவு இருக்கணும், அந்த பணத்துக்கு ஏற்ற உணவு இருக்கணும். அந்த அளவுதான் மக்களுடைய மனநிலை இருக்கு. சாதாரணமா உழைக்கின்ற மக்கள் என்ன பண்றாங்க, ஒண்ணு கோழிக்கறி வாங்குவாங்க, இல்லைன்னு சொன்னா மாட்டுக்கறி சாப்பிடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு ஆட்டுக்கறிங்கிறது பொருளாதார ரீதியா மிகப்பெரிய விலை உயர்ந்த நிலையில இருக்குது. அது சாப்பிட முடியாது, அது வாங்க முடியாது இன்னைக்கு. ஆக உழைக்கின்ற மக்களுக்கு இயல்பாகவே இஸ்லாமியர்களும் ஒடுக்கப்பட்ட தலித் மக்களுக்கும் இன்னைக்கு மாட்டிறைச்சி தான் India முழுமைக்கும் பெரும்பான்மையா சாப்பிடுறாங்க. அதுதான் இன்னைக்கு நடைமுறையிலும் இருக்கு. ஆனா வட இந்தியாவுல இது சாத்தியமானா, வட இந்தியாவுல இது சாத்தியமானு கேட்டா, வட இந்தியாவுல மாட்டுக்கறினாவே அது ஒரு பெரிய அரசியலா பார்க்கப்படுது, பூதாகாரப்படுத்தப்படுறாங்க. ஆனா தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் இயல்பு நிலையில இருக்குதுன்னு தான் நமக்கு தோணுது. ஆனா மறைமுகமா ஒரு அமைதியான முறையில இதற்கான எதிர்ப்பு வலுத்துக்கிட்டே தான் இருக்குது. பெரிய பூதாகாரமா வட India மாதிரி பூதாகாரமா இல்லைன்னா கூட மறைமுகமான எதிர்ப்பு இருக்கு. இன்னைக்கு கூட பள்ளிக்கூடங்கள்ல மாட்டுக்கறியை எடுத்துட்டு போய் சாப்பிட முடியல குழந்தைங்களால. ஒரு சிக்கனையோ மட்டனையோ எடுத்துட்டு போயிட்டு சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா மாட்டுக்கறி உணவை எந்த பள்ளியிலும் அனுமதிக்கிறது கிடையாது. ஆனா இந்த அரசாங்கங்களால இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற அந்த அதிகாரம் உரிமையை உணவுல கூட கடைபிடிக்க முடியல.
அவங்க அவங்க ஒரு சட்டத்தை, அவங்க அவங்களுடைய ஒரு சட்டத்தை அவங்கவுங்கள எங்க ஏற்றி வச்சுக்கிறாங்க அப்படின்னா, அவங்கவுங்களுக்கான சட்டத்தை அவங்கவுங்க மூளைக்குள்ள ஏற்றி வச்சுக்கிறாங்க. அது ஆசிரியர்களா இருக்கட்டும், வியாபார தலமா இருக்கட்டும், மாட்டுக்கறி உணவு சாப்பிட்றவர்கள் இழிவா பாக்குற மனநிலை இன்னைக்கு மக்கள் மத்தியில, இடைநிலை சமூகங்கள் மத்தியில இருக்கு. இந்த மனநிலையை உடைத்தெறிய வேண்டிய முக்கியமான ஒரு அரசியலா இன்னைக்கு இருக்கு. உணவு என்பது யார் வேண்டுமானாலும் தன் விருப்பத்திற்காக எப்படி வேண்டுமானாலும் சாப்பிடலாம் என்பதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கி இருக்கிற ஒரு சட்டம், உரிமை. ஆக உணவுக்கான உரிமை என்பது சட்ட ரீதியாகவும் மக்கள் ரீதியாகவும் விழிப்புணர்வு அடைகிறது தான் எதிர்கால தலைமுறையினருக்கு நாம் சொல்ற ஒரு செய்தியா இருக்கும். ஆக நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புரியும்படியும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போல அரசியல் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை தொடர்ந்து மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்கிற முயற்சியில நான் இருக்கிறேன். என்னோட வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தரும் சப்ஸ்கிரைப் செய்துட்டு உங்களை சார்ந்தவங்களுக்கு இந்த பதிவுகளை, இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க. அப்போதான் புது புது தகவல்களை சேகரித்து பேசுறதுக்கு ஊக்கமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு அரசியல் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு பேச வரேன். நான் உங்கள் Bhavani Ilavenil.